வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் ஒரு குட்டி கோலத்தோடு சேர்ந்து சில விஷயங்களை மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பெண்களுக்கு வந்து நிறைய அபியூஸ் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம், நியூஸில் பார்க்குறோம், பேப்பரில் படிக்கிறோம், ஏன் பக்கத்துலேயே கூட பார்த்துருக்கலாம். ஆனால் அது இப்போந்தான் வெளியே வருதா அப்படின்னா இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துட்டு இருக்கு. அதாவது எல்லாருமே தைரியமாக வந்து சொல்கிறாங்க, பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாரும் வந்து தைரியமாக சொல்கிறாங்க. ஆனா அந்த காலத்துல இது இருந்ததா இல்லைன்னு கேட்டா அந்த காலத்துலயும் இது இருந்துச்சு. ஆனா வெளில சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம சமுதாயத்துல எப்படின்னா தப்பு யார் வேணாலும் பண்ணலாம், ஆனா பழி ஏற்கிறது வந்து பெண்கள் தான் பழி ஏற்கணும் அப்படிங்கறதுனால வெளியில சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தான் மேல தப்பே இல்லை, ஆனா அதை போய் வெளியில சொன்னா இவங்கள தப்பா பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக பயந்துட்டே அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க யார்கிட்டயும். ஆனா இப்போ உள்ள பெண்கள்லாம் ரொம்ப தைரியமா எதுனாலும் யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தனக்கு நடந்த எந்த கொடுமையா இருந்தாலும் ஓப்பனா பேசுறது மூலம் நிறைய பிரச்சனைகள் தீர்க்கப்படுத்து. அதாவது இன்னும் தப்பு செய்யறவனும் நினைக்கிறவங்க கூட மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்குது. அதனால பெண்கள் எதுவா இருந்தாலும் வெளியில சொல்லிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வெளியிலன்னா எல்லார்கிட்டயும் சொல்ல தேவையில்லை, தன்னை பெத்தவங்கள்ட்ட நம்பி சொன்னாலே போதும். மத்தவங்க யார்கிட்ட போய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பெத்தவங்களை விட யாருக்குமே அக்கறை இருக்க போறது இல்லை. அதனால கண்டிப்பா அந்த பெத்தவங்க என்ன பண்ணணுமோ அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால எது நடந்தாலும் பெண் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க. நீ ஒரு இடத்துக்கு போறேன்னா உன்னை யாரா மிஸ்பிஹேவ் பண்றாங்க, கண்ட கண்டத்துல தொடுறாங்க, அதே மாதிரி நீ யார் கூட போற, என்ன பண்ற, இது எல்லாத்தையும் உங்க குழந்தைங்க கிட்ட நீங்க டெய்லியுமே கேளுங்க. எங்கடா போயிட்டு வர அப்படின்னு சொல்லி. அதாவது நீங்க வந்து இங்கே போக கூடாது அங்க போக கூடாதுன்னா குழந்தைக்கு போய் பார்க்கணும்னு தான் ஆசை வரும். அப்போ எங்கடா போன அப்படின்னு சொல்லி கேளு, யார் கூட போன, இதெல்லாம் வந்து நீங்க திட்டாம பசங்க கிட்ட ஒரு ஃப்ரெண்டா கேட்கும்போது கண்டிப்பா அவங்கள உங்க நம்பி சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போதுதான் நீங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்படி சப்போர்ட் பண்ணும்போது கண்டிப்பா நம்ம குழந்தை எங்கேயும் போய் ஆபத்துல மாட்டிக்கிறாது. ஏன்னா நம்ம கிட்ட சொன்னா நம்ம திட்ட மாட்டோம் தைரியம் அந்த குழந்தைக்கு வரணும். தப்பா பேச மாட்டோம் அப்படிங்கிற தைரியமும் அந்த குழந்தைக்கு வரணும். அப்படி வரும்போது அவ எல்லாத்தையும் சொல்லுவா. அப்படி சொல்லும் போது கண்டிப்பா நம்ம குழந்தை எந்த ட்ராப்லயும் போய் மாட்டிக்காது. இதை வந்து நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. பசங்க கிட்ட எப்படி இதை போய் பேசுறது, நம்மளை விட யாரு பசங்க மேல அக்கறையா இருக்க முடியும், பெத்தவங்களை விட யாரா பெருசா அக்கறையா இருக்க முடியும்? அப்ப பெத்தவங்க கிட்ட ஏன் பேசக்கூடாது? நம்ம மூலியமா தான் அந்த குழந்தை உலகத்துக்கே வருது. அதனால நம்ம தாராளமா நம்ம குழந்தைங்க கிட்ட பேசலாம். நம்ம குழந்தைங்க கிட்ட சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது அடுத்தவங்க தப்பா தொடுறது, பேசுறது, அதுக்கப்புறம் தெரியாதவங்க கூட போகக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க சொல்லி கொடுக்கணும். எங்க போனாலும் உன்னோட பாதுகாப்பை நீ தான் பார்த்துக்கணும், யாரும் உன்னைய காப்பாற்ற மாட்டா அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரு தைரியம் கொடுத்து வெளியில அனுப்பும்போது அந்த குழந்தை எங்கேயுமே போய் பிரச்சனையில மாட்டிக்காது. ஏன்னா அந்த தைரியமா ஃபேஸ் பண்ணும். அதை விட்டுட்டு நம்ம நீ அங்க போகாத இங்கே போகாதன்னு சொன்னா நம்மளும் பயந்து குழந்தையும் பயம்புறுத்தி அதுக்கு தைரியமே இல்லாம வளர்த்து எந்த பிரச்சனையும் அவளால எதிர்த்து நிக்க முடியாத அளவுக்கு நம்ம வளர்க்கறத விட ஒரு தைரியமான பெண்களா வளருங்க. அப்பந்தான் அந்த குழந்தைங்க இப்ப இருக்க சமுதாயத்துல தன்னை பாதுகாத்துட்டு தன்னோட வேலையை பார்த்துட்டு அவங்க பாட்டு போவாங்க. இல்லையா ஏதாவது பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டு தான் கஷ்டப்படுது, அந்த குடும்பமும் கஷ்டப்படுது, மத்தவங்களுக்கும் பிரச்சனை, தனக்கும் நிம்மதி இல்லாம ஆகும். அந்த மாதிரி இல்லாம இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க குழந்தைய ஒரு தைரியமான எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய பொண்ணா நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா இந்த நாடு மட்டும் இல்ல, நம்ம வீடு மட்டும் இல்ல, இந்த உலகமே சிறக்கும். ஏன்னா இப்ப பெண்களுக்கு தான் உலகத்துல நிறைய கொடுமை நடக்குது. அதுக்காக ஆண்களுக்கு நடக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு நடக்குது, ஆனா அளவுல கம்மியா நடக்குது, பெண்களுக்கு அதிகமா நடக்குது. இனிமேலாவது உங்க பெண்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து அவங்கள பாதுகாப்பா வளர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் சொன்ன கருத்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.